முடிஞ்சிச்சு. வீரத்தமிழன் சிலம்பாட்ட குழுவினரின் சிலம்பாட்டம். மூணு பேர் எடுத்துங்க. அப்படியே மூணு பேர் ட்ராக் மாறிங்கன்னா முதல்ல டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும். ரெடி, ஓட்டு. காலை கீழே வச்சா நீங்களே வெளியே வந்துருங்க ப்ளீஸ். அவுட்டு. அப்படியே வெளியே வந்துருங்க. அப்படியே அப்படியே இல்லைங்க, ட்ராக் மாறி போகாதீங்க. மொத்தம் ரெடியா? அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சு போடு போடு போடு, டக்குன்னு போடு. புடிங்க புடிங்க. நீங்க எப்ப ஆ கையெல்லாம் பிடிக்க கூடாது. அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க, கையில வச்சிருங்க. மைக் பிடி, மைக் பிடி, மைக் பிடி, மைக் பிடி. ஓகே, ரெடியா? ஓ போடு, தூக்கி போடு, போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. அப்படியே வை, அப்படியே வை, அப்படியே வை.
ஒண்ணு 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 அஞ்சுல அஞ்சுல சிங்க பெண்கள் அஞ்சு பேர்ல ரெண்டு பேர்.
நாலு ஸ்ட்ரா வச்சா லீடிங்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு கோல போட்டிக்கு.
வேற மாதிரி, வேற மாதிரி. Super super super. அஞ்சு அஞ்சு முடிஞ்சிச்சு. போலாம் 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 போலாம். அவுட் ஆனவங்க கையில பிடிக்க கூடாது. கப்பு விழுந்தா அவுட்டு தான்.
நோ நோ அது அது கால் அட்ரா. ஓ கிளாப் பண்ணுங்க. Selection round first second third தான் எடுத்துங்க. அப்படியே கப்பை வந்து அப்படியே போயிடுங்க. கப்பை அப்படியே கையில ஏத்துங்க. கப்பை அப்படியே கையில ஏத்துங்க. கப்பை அப்படியே கையில ஏத்துங்க. ஆ மூணு பேர் அடுத்து வைக்க. பாட்டு முடிய வரைக்கும் முடிக்க மாட்டேங்குது உங்களுக்கு. ஓய் ஆ மூணு பேர் மூணு பேர் மறுபடியும் பண்ணாங்க. சப்போஸ் குடிச்சிருங்க. உயரமா இருந்தா கையில கை வச்சிருங்க. கையில கை வச்சிருங்க உயரமா. ஆ அவுட்டு. ரெண்டு பேர்ல ஒண்ணு, ரெண்டு பேர்ல ஒண்ணு. First prize, first prize second பிரைஸா? First ah ah start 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 start. இந்த பக்கம், உங்க பக்கம் தான், அந்த பக்கம் தான், அந்த பக்கம் தான், அப்படிதான். இந்த பக்கம் ஃப்ரண்ட்ல, லெஃப்ட்ல, ரைட்ல, உங்க பின்னாடி அங்கதான். ஆ கிட்ட போயிட்டாங்க, போயிட்டாங்க, போயிட்டாங்க. பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வாங்க சார். ஆ பாக்கா வாத்து வாத்து பாத்து வாத்து போட்டுக்கோமா.
வந்தா வந்தாரு காட்டுப்புலி வந்தாரு பாரு. ஏய் கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. என்னப்பா என்ஜாய் பண்ணுங்கப்பா, என்ஜாய் பண்ணுங்க, கை தட்டுங்கப்பா, கை தட்டுப்பா, கை தட்டுப்பா. புலி புலி தான் பாரு, உண்மையான புலி பாரு, உண்மையான புலி தான், புலி புலி தான் பாரு. வெற்றி வெற்றி.
பொசிஷன் வந்தா போல, பொசிஷன் வந்தா போல, பொசிஷன் வந்தா போல, தேரா போல, தேரா போல. பானை பானை எங்க இருக்கு?
ஏய்
பானை எங்க இருக்கு? முன்னாடி வந்தா விட்டு முன்னாடி பின்னாடி. பானை தேடு, பானை தேடு முதல்ல. பானை எங்க இருக்கு தேடு. ஆ கயிறு, கயிறு, கொம்பு, ரைட்ல தேடு. பானை எங்க? பானை எங்க? பானை பானை தேடுங்க முதல்ல, பானை தேடுங்க. பானை எங்க இருக்கு பாருங்க. இல்ல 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 இல்ல. கோடை தாண்டா அவுட்டு. ஆ கோடை தாண்டா அவுட்டு. ஆ ஆ ம் ம்.
கொஞ்சம் கிளாப் பண்ணலாம். நல்லா இருக்கு பாரு, நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஜம் தஜம் தத்தித்தாம் தாம் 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 தரிகிட தகத ஜம் தக்க ஜம் தஜம் தத்தித்தாம் தாம் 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 தரிகிட தகத ஜம் தக்க ஜம் தஜம் தத்தித்தாம்.